தமிழ் சினிமாவுல அடுத்தடுத்த ஜெனரேஷன் ஹீரோக்களோட மகன்கள் எல்லாருமே நடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இப்ப நடிகர் சூர்யா அவர்களோட மகனும் நடிக்க கிளம்புறாரு அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் வெளியாக இருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா நடிகை ஷாலினி அவர்கள் அவங்க குடும்பத்தாரு கூட எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் எல்லாத்தையுமே பகிர்ந்திருக்காங்க. அதுலயும் ஸ்பெசிபிக்கா அவங்க அம்மாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. ஆனா அந்த புகைப்படங்கள்ல அஜித்தை காணோம், அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு ரசிகர்கள் பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். தமிழ் திரையுலகின் பிரபல நட்சத்திர தம்பதி சூர்யா மற்றும் jyothika ரெண்டு பேருமே ஸ்டார் நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லலாம். திருமணத்துக்கு பிறகு திரையுலகிலிருந்து முழுவதுமா விலகின நம்ம jyothika சில ஆண்டுகளுக்கு அப்புறமா ஒரு சில படங்களுமே நடிச்சுட்டு பிஸியா மாறிட்டாங்க. இப்போ தன்னோட மகன் தேவ் நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களையுமே அவங்க சொல்லியிருக்காங்க. சூர்யா jyothika அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு பேருமே பூவெல்லாம் கேட்டுப்பார் அப்படின்ற திரைப்படத்துல நடிக்க ஆரம்பிச்சு அவங்களுக்குள்ள காதல் தொடங்குச்சு. இந்த படத்தை தொடர்ந்து உயிரிலே கலந்தது, மாயாவி, பேரழகன், காக்க காக்க, ஜில்லுன்னு ஒரு காதல், ஜூன் ஆறுன்னு நிறைய திரைப்படங்கள் அடுத்தடுத்து நடிச்சாங்க. பல ஹிட் படங்களையும் கொடுத்து தமிழ் சினிமாவில டாப் நடிகையா இருந்தாங்க. திருமணத்துக்கு பிறகு சினிமால இருந்து விலகின நடிகை jyothika முப்பத்தி ஆறு வயது நிலை திரைப்படத்துல மூலமா மறுபடியும் சினிமாவுக்கு என்ட்ரி கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து ராட்சசி, மகளிர் மட்டும், உடன்பிறப்பேன்னு பல திரைப்படங்கள் நடிச்சாங்க. பல மொழிகளையும் நடிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ ஹிந்திலையுமே அஜய் தேவ்கன் மாதவனோட இணைஞ்சு ஒரு ஹாரர் திரைப்படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளோட படிப்புக்காக மும்பையில செட்டில் ஆனதான சூர்யா மற்றும் jyothika சொல்லிட்டு இருந்த நிலையில jyothika மீண்டும் ஒரு இந்தி படத்துல கமிட் ஆகி இருக்கிறது எல்லாருக்குமே ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில ஆங்கில ஊடகம் ஒண்ணுக்கு அந்த படம் சம்பந்தமா இன்டர்வியூ கொடுத்த jyothika, உங்க மகன் தேவ் சினிமாவில நடிப்பாரா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு நிச்சயம் அவர் நடிக்க வாய்ப்பில்ல, ஏன்னா அவர் இப்போதுதான் எட்டாம் வகுப்பு படிச்சிட்டு இருக்காரு. மகன் மகள் ரெண்டு பேருமே படிப்பின் மீது ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. ஒருவேளை படிச்சு முடிச்ச பிறகு அவருக்கு நடிக்கணும் அப்படின்னு விருப்பம் இருந்தா கண்டிப்பா அந்த விருப்பத்தை அவர் பண்ணுவாரு அப்படின்னு தொடர்ந்து பேசியிருக்காங்க. அண்ட் மகள் தியா அப்பா செல்லம், எப்போதும் அப்பா என்ன சொல்லிட்டு இருப்பாங்க, மகன் தேவ் எங்க ரெண்டு பேருக்குமே செல்லம் அப்படின்ற மாதிரியும் நடிகை jyothika அவர்கள் அதுல தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நடிகை ஷாலினி அவங்களோட Instagram பக்கத்துல அவங்க குடும்ப உறுப்பினர் எல்லாரும் இருக்கிற மாதிரியான புகைப்படத்தை தான் வெளியிட்டிருக்காங்க. அந்த புகைப்படத்தை வெளியிட்டு அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஹாப்பி பர்த்டே அம்மா அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதுல ரெண்டு பிக்சர்ஸுமே ஷேர் பண்ணிருக்காங்க. இளம் வயதுல அவங்க அம்மா கூட நடிகை ஷாலினி, ஷாமிலி, ரிஷி இவங்க ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்ட பிக்சர்ஸ். அதன் பிறகு நடிகை ஷாலினி, ஷாலினியோட அம்மா ஷாமிலி, நடிகர் ரிஷி மற்றும் அஜித் அவர்களோட இரண்டு பசங்க அப்படின்ற மாதிரியான அந்த புகைப்படத்தையுமே ஷேர் பண்ணிருக்காங்க. இதுல அஜித்தும் இருந்தா நல்லா இருந்திருக்குமே, ஏன் அஜித் மட்டும் இல்ல அப்படின்னு பல பேரும் பல கேள்விகளை தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனா இந்த பிக்சர் பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு பல கருத்துக்களும் வந்துட்டு தான் இருக்கு. இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.